அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர் ஆபிரகாமை நோக்கி, உனக்கு நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகாபெரிய பலனுமாயிருக்கிறேன். என்ன அற்புதமான விஷயம் பாருங்க. நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். பலனுமாய். ஆண்டவர் எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு கேடகமாயிருக்கிறார், மகாபெரிய பலனுமாயிருக்கிறார். கேடகம் ஒரு பாதுகாப்பு, பலன் என்பது ஆசீர்வாதம். ஒரு மரத்தை வைக்கின்றோம், அதிலே நல்ல பலன் வருகின்றது, வருமானம் வருகின்றது. ஒரு தொழில் செய்கின்றோம், அதிலே வருஷத்திற்கு ஒரு பலன் வருகின்றது. பலன், கேடகம், பலன். கேடகம் ஒரு பெரிய பாதுகாப்பு. இந்த காரியம் நடந்த பின்பு என்று பார்க்கும் பொழுது, அதில் முந்தின அதிகாரம் முழுவதும் தன்னுடைய அண்ணன் மகன் லோத்து சிறைப்பட்டு போய்விட்டான். இந்த காரியத்தை கேட்டதும் தன் வீட்டில் இருந்த 318 பேரை அழைத்து கொண்டு போய் அந்த ராஜாவோடு யுத்தம் பண்ணி தன் அண்ணன் மகன் லோத்துவை அவன் கொண்டு வந்து விட்டான். சிறையாய் பிடித்து போன லோத்துவை அவன் வெளியே கொண்டு வந்து விட்டான். அன்பானவர்களே, நீங்கள் சிறைப்பட்டு போன இந்த மக்களை விடுதலை செய்யும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு கேடகமாயிருப்பார், மகாபெரிய பலனாயிருப்பார். இன்னைக்கு காலையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த நோக்கம் ஏசாயா 61:1 சிறைப்பட்டு போன மக்களை விடுதலையாக்கத்தான் வந்தார். எத்தனையோ மக்கள் பாவத்திலும் சாபத்திலும் நோயிலும் பிசாசின் கட்டுகளில் சிறைப்பட்டிருக்கிறார்கள். இந்த மக்களை விடுதலையாக்குவதற்காக ஆபிரகாமை போல நீங்களும் நானும் வேலை செய்வோம். இந்த ஆண்டு உங்களுக்கு அவர் கேடகமாயிருப்பார், பாதுகாப்பாயிருப்பார், ஒரு பலனாயிருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். நல்ல பலன் உங்களுக்கு வரும், நல்ல வேலை வரும், ஒரு ஆசீர்வாதம் வரும். கட்டாயம் ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அப்படி செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்காக ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, ஆபிரகாமுக்கு கேடகமாயிருந்தீர், பலனாயிருந்தீர் ஐயா. இந்த பிள்ளைகளுக்கு அப்படி செய்வீராக, உங்களை ஆசீர்வதிப்பீராக.
சிறைப்பட்டு போன மக்களை விடுதலை செய்வதற்காக அவர்கள் ஆபிரகாமை போல முன்வரட்டும். பாவத்திலும் சாபத்திலும் அக்கிரமத்திலும் ஆண்டவரே நோயிலும் சிறைப்பட்டு ஒடுங்கி போன மக்களை விடுதலை செய்யட்டும் ஆண்டவரே. மகாபெரிய கேடகமாயிரும் அப்பா, பலனாயிரும். அவளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. சுவாமி மனம் இறங்கி ஒரு அற்புதத்தை இந்த ஆண்டு செய்து அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. God bless you.